இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
பசித்தோருக்கு உணவு கொடுத்து பாவிகளை மன்னித்து மனமாற்றம் செய்து உமது அன்பை வெளிப்படுத்திய இயேசு ஆண்டவரே, உமது நல்ல செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், பசித்தோருக்காக நம்மையே நாம் கையளித்து வறியோரின் தேவைகளை நாம் நிறைவு செய்யும் பொழுது இருள் நடுவே நாம் ஒளியாக இருக்கின்றோம் என்றும், ஆண்டவருடைய நாளை நாம் ஆண்டவருக்கென்று பயன்படுத்தி கடவுளை மகிமைப்படுத்தும் பொழுது ஆசீர்வதிக்கப்படுவோம் என்பதை விளக்குகிறது. ஓய்வு நாளின் முறைகளை கடைபிடித்து வாழும் பொழுது ஆண்டவர் நம்மில் மகிழ்ச்சி கொள்வார் என்று விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லேவி என்னும் வரிதண்டுபவரை ஆண்டவரை பின்பற்ற அவர் அழைக்கின்றார். அவரும் உடனடியாக அவரை பின்தொடர்ந்தார். ஆனால் பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து முணுமுணுத்தார்கள். பாவிகளோடு அவர் சேர்கிறார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு இவ்வாறு கூறினார், நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன் என்று பாவிகளின் வாழ்க்கையை மாற்ற இயேசு விரும்பினார் என்பதை வெளிப்படுத்துகின்றார். நாமும் தீய செயல்கள் செய்யும் பொழுது ஆண்டவரை துன்புறுத்துகிறோம். பாவ செயல்களை செய்யும் பொழுது ஆண்டவரை துன்புறுத்துகிறோம். மனமாற்றம் பெறுவோம். ஆண்டவர் நமக்கு அருள் செய்து நம் வாழ்க்கையை மாற்றுவார். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நமக்கு தேவையான அருளை கொடுத்து வழிநடத்துவாராக. ஆமென்.